சகோதரத்துவம், நல்லிணக்கம் போன்ற சமுதாய ஒற்றுமையை பேணி காப்பது தற்போது அவசியமாக இருப்பதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே.முகமது ரஃபீக் கோவையில் தெரிவித்துள்ளார். கோவையில் நமக்கு நாமே ஐம்பெரும் விழா போத்தனூர் சாலையில் நடைபெற்றது. இதில் போதைப் பொருட்களுக்கு எதிராக கையெழுத்து பிரச்சாரம், அகில இந்திய பாரதியார் தமிழ் சங்கம் திருவள்ளூர் மாவட்டம் துவக்கம் என பல்வேறு நிகழ்ச்சிகளாக நடைபெற்ற இதில், முன்னதாக திருவள்ளுவர், பாரதியார் மற்றும் அண்மையில் மறைந்த விஜயகாந்த் ஆகியோரின் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் கருவி சிவாத்மா, பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய முகமது ரஃபீக், இந்திய நாட்டில் உள்ள அனைவருக்கும் சகோதரத்துவம், சமத்துவம் போன்ற சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர், நல்லிணக்கம், ஒற்றுமை அனைவரும் ஒரு தாய் மக்கள் என கூறிய மகாத்மா காந்தி ஆகியோரின் கொள்கைகளை இன்றைய சமுதாயம் பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் இருந்தால் மட்டுமே ஒரு நாடு வளர்ச்சியடைய முடியும் என குறிப்பிட்ட அவர், அம்பேத்கர், மகாத்மா காந்தி, நவீன சிற்பி என போற்றப்படும் நேரு ஆகியோர் இல்லாமல் வரலாறு இல்லை என கூறிய அவர், 1000 ஆண்டுகள் ஆனாலும் இவர்களை தவிர்த்து இந்தியாவில் அரசியல் செய்ய முடியாது என்றார். மேலும் சகோதரத்துவம், நல்லிணக்கம் போன்ற சமுதாய ஒற்றுமையை பேணி காப்பது தற்போது அவசியமாக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
நன்றி. அடுத்த ஈவென்ட் பார்ட்னர் கோவை மீரா.
நன்றி. அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
மாமன் நம்மளுக்கு பார்த்துக்கங்க, எங்க மாமன் பார்த்துக்கங்க.
கொடுத்து நாங்களே கண் கலங்கிட்டோம். எல்லாரும் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. இன்னியும் வந்து இதை விட நீங்க எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. பட் என்னன்னா நிறைய சீன்களை கொடுத்துருக்கிறீங்க. எங்களுக்கே எல்லாரும் பார்க்கறதுக்கே கண் அது பெருசா தெரியாது. பட் எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அது ஒரு பெரிய நிறைய பண்ணி கொடுப்போம். மெயினா வந்து அந்த பணக்காரர்கள் விஷயம்லாம்.
நமக்கு நாமே ஐம்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டில் சகோதரத்துவம், நல்லிணக்கம் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் பல்சமய நல்லுறவு இயக்கத்தை 15 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த நோக்கத்திற்காக நமக்கு நாமேயும் நல்லிணக்கத்திற்காகவும் போதைப் பொருட்களுக்கு எதிராகவும் இவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்காக வேண்டி பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக இந்த நமக்கு நாமே அந்த அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இந்த நாடு வந்து எப்படி இந்திய அரசியல் சாசனம் டாக்டர் அம்பேத்கர் எழுதினாலும் அனைவருக்கும் சகோதரத்துவம், சமத்துவம், சமதர்ம சமுதாயத்தை உருவாக்க ஒரு சட்டத்தை இயற்றி வகுத்து கொடுத்தவர் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை யாரும் நாம் மறந்துவிட முடியாது. அதே மாதிரி மகாத்மா காந்தியின் கனவும் நல்லிணக்கம், சமுதாய ஒற்றுமை, அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்றுதான் மகாத்மா காந்தி அவர்களும் இந்தியா தேசத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் நாமெல்லாம் ஒரு தாய் பிள்ளை என்று மகாத்மா காந்தி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த இவங்க நமக்கு நாமேயும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் இவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இன்னும் டாக்டர் அம்பேத்கரையும் காந்தியின் கொள்கைகளையும் இளைஞர்களிடத்திலே, மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது இன்றைய காலகட்டத்தில் முக்கிய கடமையாக இருக்கிறது. இந்த நாட்டில் மகாத்மா காந்தி இல்லாமலும் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் இல்லாமலும் நவீன சிற்பி நேருஜி இல்லாமலும் இந்த நாட்டை யாரும் வரலாறு எழுத முடியாது. அந்த வரலாற்றை மாற்ற துடிக்கிறார்கள். இனி எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும், 1000 ஆண்டு ஆனாலும் சரி, அவர்களை தவிர்த்து இந்தியாவில் அரசியல் செய்ய முடியாது. அவர்கள் அனைவரின் நோக்கமும் நல்லிணக்கம், அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக தான் பாடுபட்டார்கள். அதற்கெல்லாம் இன்றைய இளைஞர்களும் குருஜி அவர்களும் சாமி அவர்களும் இன்னும் இங்கிருக்கும் அனைவரும் அனைத்து மத தலைவர்களும் அதற்காக பாடுபடக்கூடிய நேரம் இப்பொழுது வந்திருக்கிறது. நாம் எல்லாம் அனைவரும் பாடுபடுவோம், சகோதரத்துவத்தை பேணி காப்போம், சமூக நல்லிணக்கத்தை பாதுகாப்போம். நல்லிணக்கத்தோடு இருந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும். ஒரு அமைதி, சகோதரத்துவம், நல்லிணக்கம் இருந்தால்தான் ஒரு நாடு வளர்ச்சி அடையும். அதற்காக நாம் எல்லாம் முன்னெடுக்க வேண்டும். இந்த நமக்கு நாமே இதை முன்னெடுத்ததற்கு அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.